குருவே சரணம் சரணம்.
ஏன் நிறைய தியான வகுப்புகளுக்கு கட்டணம் வாங்குகிறீர்கள்? முதல் கேள்வி, ஏன் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணும்? ஏயா காசு வாங்குறேன்னு கேட்குறீங்களா? ஏன் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணும்? நீ யார்? உனக்கு எதுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரணும்? அது காரணம் சொல்லு. நீ நிறைய கதை சொல்லலாம். ஆன்மீகம் என்பது பொதுச்சேவை, அது வந்து இலவசமாக வழங்கப்பட வேண்டும். அவர்கள் புத்தர் காசு வாங்கிட்டா சொல்லிக் கொடுத்தார், ராமகிருஷ்ணர் காசு வாங்கிட்டா சொல்லி கொடுத்தார், ஆதிசங்கர் கதையெல்லாம் சொல்லலாம். புத்தருக்கும் ராமகிருஷ்ணருக்கும் ஆதிசங்கருக்கும் ராஜாக்கள் இருந்தால் காசை வாங்காமல் அவ்வளோ பெரிய மடத்தையும் அவ்வளோ மடத்தையும் அவனால் உற்பத்தி பண்ணியிருக்க முடியாது. எல்லாம் அவனோட தேவைகள் எல்லாத்தையும் அரசாங்கம் பூர்த்தி செஞ்சது. இன்றைக்கி எந்த அரசாங்கம் பூர்த்தி செய்யுது? சாமி பார்க்குறதுக்கு கோயிலுக்குள்ள இருக்க சிலையை நீ பார்க்குறதுக்கு நீ கட்டின கோயிலில் நீ ப உடம்பு பங்காளிங்கெல்லாம் வாங்கி ஒரு கோயிலை கட்டியிருந்தீங்கன்னா அதில் வந்து வருமானம் அதிகம் வந்துச்சுன்னா அரசாங்கம் தூக்கிக்கும். அந்த நீ கட்டின கோயிலுக்கு நீ பார்க்க போகணுன்னா, அந்த சாமியை பார்க்க போகணுன்னா செருப்பு போடணுன்னா டோக்கனு, என்ன அபிஷேகம் பண்ணணுன்னா டோக்கனு, நீ உள்ளே போய் பக்கத்தில் போய் சாமியை பார்க்கணுன்னா காசு, எல்லாத்துக்கும் காசு தான். புரியுதா? உனக்கு சிறப்பாக ஒரு ஒரு பொட்டணம் உனக்கு சாமி கிட்ட கிடக்கிற ஒரு பூவை கொண்டாந்து எடுத்து கொண்டாந்து அவன் ஒரு அந்த அர்ச்சகர் தரணும்னா அவன் தட்டில் நீ காசு போட்டாந்து தருவான். ஸோ அரசாங்கம் இன்றைக்கி எல்லாத்துக்கும் காசு தான் வாங்குது. காசு இல்லாமல் அங்கே எதுவும் நடக்காது. எண்ணெய் எரியாது, எண்ணெய் இல்லாமல் விளக்கு எரியாது, சம்பளம் தெரியலனா வரமாட்டான், கரண்ட் பில்லு கட்டலைன்னா மணி அடிக்காது. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் காசு தான். காசு இல்லாமல் நீங்கள் எதுவுமே நடக்காது. திங்க மூணு நேரம் சோறு திங்கணும்னா காசு வேணும், மேலே போட்டுருக்க துணிக்கு காசு வேணும், காலில் போட்டுருக்க செருப்புக்கு காசு வேணும், பஸ் ஏறினா டிக்கெட்டுக்கு காசு வேணும். நிறைய தியான வகுப்புகளுக்கு கட்டணம் வசூலிக்கிறோம். அப்போ எதை கொஞ்சம் நிறைய வசூலிக்க கொஞ்சம் வாங்காமல் தானே இருக்கிறோம். அதே அவங்க கண்ணில் தெரியல. அறுபது தியானம் சொல்லித்தரோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு தியானங்களை இலவசமாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அறுபது தியானத்தில் முப்பத்தஞ்சு தியானங்கள் இலவசமாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு தியானத்துக்கு தான் ஃபீஸ் வாங்குகிறோம். மற்றது கொஞ்சம் குறைவான ஃபீஸ், ஒரு ரூபாய்க்கு சொல்லிக் கொடு, ஒரு ரூபா ஐம்பது ரூபா இந்த மாதிரி சொல்லித்தரோம். ஒரு பன்னிரெண்டு தியானங்களுக்கு தான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரியான ஃபீஸ்கள் வாங்குகிறோம். ஒரே ஒரு தியானத்துக்கு மட்டும்தான், satori தியானத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் அதிகமான கட்டணம் வாங்குகிறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதனுடைய செலவினங்கள் இருக்குது. அதை வச்சு தான் முழுசாக அதில் வர வருமானத்தை வச்சு தான் முழுசாக அந்த அறக்கட்டளையே நடக்குது. அதில் செலவினங்கள் செலவினங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு satori நடத்தணும்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும். அது ஏற்கனவே பதில சொல்லியாச்சு. ஏன் நீங்கள் அங்கே நடத்துறீங்க, காட்டுக்குள்ள வச்சு நடத்த வேண்டியதானே, குடிசையில் வச்சு நடத்த வேண்டியதானே, களி கிண்டி ஊற்ற வேண்டியதானே, அப்படி ஆள் ஆளுக்கு ஆயிரம் சொல்லலாம். கா அந்த மாதிரி காட்டுக்குள்ளே வச்சு நடத்துறது, களி கிண்டி ஊற்றுற இடத்துக்கு போய் நீங்கள் தியானம் கற்றுக்குங்க. அல்லது வந்து உங்களுக்கு தனியாக அறை கொடுத்து மூ பத்து நாள் ஃப்ரீயாக சாப்பாடு போட்டு தோ அட்டாச்சு டாய்லெட் பாத்தோட ரூம் கொடுத்து சொல்லித்தர தியான மையங்கள் நிறைய இருக்குது. அங்கே போய் கற்றுக்குங்க.
மாதம் ஒரு மாதம் தங்கி கூட நீ தியானம் கற்றுக்கலாம். ஒரு மாதம் தங்குறதுக்கு ச வெஸ்டர்ன் டாய்லெட்டோட அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இடம் தராங்க. திங்கிறதுக்கு மூணு நேரம் சோறு, மூணு நேரம் டீ காஃபி ஸ்நாக்ஸு எல்லாம் தருவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு நீ தியானம் பண்ணுறதுன்னு கண்ணு மூடிட்டு உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி இடங்கள் நிறைய இருக்குது, அங்கே போய் கற்றுக்கலாம் நீங்கள். ஸோ இங்கே வந்துட்டு ஏன் நீ வாங்குற அது வாங்குறன்னு சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. அப்போ என்ன செய்கிறான் அப்படிங்கிறது தெரியறதில்ல உங்களுக்கு. ஃப்ரீயாக கொடுக்குறதுலாம் கண்ணுக்கு தெரியறதில்ல. அது ஒன்று மட்டும் உறுத்துது உங்களுக்கு. ஃப்ரீயாக கொடுத்தா இப்போ அரசியல்வாதி எதை எடுத்தாலும் ஃப்ரீயாக தான். ஏன்னா வாங்கி வாங்கி பழகிட்டோம்ல நம்ம தமிழ்நாட்டில் எல்லாம் ஃப்ரீ, எல்லாம் free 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 T V free. ஆனால் டிவியில் கொடுக்குற கனெக்ஷன் ட்ரான்ஸ் கனெக்ஷன் வந்து ஃப்ரீயாக தர மாட்டான். மிக்சி ஃப்ரீ, ஆனால் கரண்ட் பில் ஃப்ரீயாக தர மாட்டான். அரிசி ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ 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 வாங்கிட்டோம். ஃப்ரீயாக நான் அவங்க அப்பா வீட்டில் இருந்தால் காசு எடுத்து தரான். நம்மளோட வரி காசு, நம்மளோட வரி காசு எடுத்து நலத்திட்டங்களை பயன்படுத்தா நமக்கு ஃப்ரீ ஃப்ரீன்னு கொடுத்தா ஓட்டை வாங்குறான். அந்த ஃப்ரீயாக கொடுக்குற பொருளோட தரம் எப்படி இருக்குது? தரம் ஒன்றுமே இல்லை. வாங்கினா மூணு மாதம் புட்டுக்கிட்டு போயிடுது. ஆனால் அது கொடுக்குற கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பொருளோட மூணு மடங்கு அதிகமான கான்ட்ராக்ட் போட்டு கொடுக்குறான். ஸோ அவன் சம்பாதிக்கிறது ஃப்ரீயாக கொடுக்குறான். ஒருத்தன் ஃப்ரீயாக கொடுக்குறானாலும் ஏதோ மேட்ரு இருக்குன்னு அர்த்தம். சும்மா அவனாவது ஃப்ரீயாக கொடுப்பானா? ஒரு பொருள் உனக்கு ஃப்ரீயாக இலவசமாக கொடுக்குறான்னா உங்கள்கிட்ட ஏதோ காரியம் இருக்குன்னு அர்த்தம். பொருளை ஃப்ரீயாக கொடுத்து ஓட்டை வாங்குறான், அதை வச்சு அவன் கொள்ளையடிக்கிறான். இந்த மாதிரி ஏன் ஃப்ரீயாக கொடுக்கணும் ஃப்ரீயாக கொடுக்கணும்னா, ஏன்னா வேணா உங்கள் வீட்டுக்கு வந்தால் நீ ஒரு கடை நடத்துறேன்னா உங்கள் கடைக்கு வந்தால் ரெண்டு தோசை இட்லி சும்மா போடுவியா? டோக்கன் வாங்கினா தான் ஒரு டீயே கொடுப்பேன். இல்லை பஸ்ஸில் ஏறினா எனக்கு இலவசமாக பஸ் டிக்கெட் கொடுப்பானா? இல்லை கடை பெட்ரோல் அடிக்க போனால் பெட்ரோல் எனக்கு ஒரு கார் எடுத்துகிட்டு போனால் ஆயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக பெட்ரோல் அடிப்பானா? இல்லை ஒரு நூறுரூவாய்க்கு பைக்குக்கு பெட்ரோல் அடிப்பானா? நூறுரூவாய்க்கு பேட்டா செருப்பு, தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு பேட்டா செருப்பு வாங்கினா கூட நூறுரூவா ஒரு ரூபா வந்து திருப்பி தரல, நூறுரூவா கொடுத்தா தான் பேட்டா செருப்பு தரான். இப்படி இருக்குல்ல, எதுக்கு ஃப்ரீயாக எடுக்கணும்? உனக்கு எதுக்கு நான் ஃப்ரீயாக சொல்லித் தரணும் சொல்லு? ஃப்ரீயாக சொல்ல தர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது எனக்கு? அதனால் அப்படி பிரியப்பட்டால் வந்து பா வந்து ஃபீஸை கட்டி கற்றுக்க, இல்லை போயிட்டே இரு. நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?